இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்திலேருந்து காட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோங்க. ஒரு அழகான அற்புதமான மூலிகையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மூலிகை தாவரத்தோட பேர் புலி நகைச்செடி. தாவரவியல் பெயர் Martynia Annual. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குங்க. தாவரம் முழுவதுமே ஒரு மாதிரி ஈரத்தன்மை உடைய மென்மையான சுணப்புகளை கொண்டது. இந்த செடி மழை நேரங்களில் அதிகமாக வளரக்கூடியதுங்க. நீர் அதிகமாக இருக்கிற இடத்துல அதிகமாக காணப்படும். இந்த செடிக்கு எலி மண்டை, எலி வராகி செடி, எலி விரட்டி, பிச்சு நகம், புலி நகம் செடி அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குங்க. இப்போ நம்ம அந்த செடிகளுடைய பூக்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இதனுடைய காய்கள் சிறிய மாங்காய் போல் இருக்கும். அதுக்கப்புறம் விதைகள் வரும்போது காய்கள் நல்லா காஞ்சி புலி நகம் போல் காணப்படும். அதனால தான் இதுக்கு புலி நகை செடி அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. இந்த தாவரத்தை ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு நான் எதுக்கு சொன்னேன்னா, இதனுடைய விதைகள் தங்கத்தை விட விலை உயர்ந்தது, ஆன்லைனில் ரொம்ப அதிகமாக விற்குது அப்படின்னு கேள்விப்பட்டேங்க. அதிகமாக இது ஆயுர்வேதத்தில் முடி வளர்ச்சிக்கும் காச நோய்க்கும் பயன்படுது. இதனுடைய இலை, வேர், காய் அனைத்துமே மிக மருத்துவ குணம் வாய்ந்தது. காக்கா வலிப்பு நோய்க்கு கூட இந்த மூலிகையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்களாம். தேங்காய் எண்ணெயோட இதன் இலை சாற்றை நன்றாக பிழிந்து கொதிக்க வைத்து வடிகட்டி பிறகு தீக்காயங்கள், கட்டிகள், புண்கள் மீது தடவி வந்தால் விரைவில் குணம் காணலாம். இந்த தாவரத்தில் ஆன்டி ஆக்சைடு அதிகமாக இருக்கிறதுனால எப்பேற்பட்ட காயங்களையும் விரைவில் குணமடைய செய்கிறது. இதன் விதைகளை சேகரித்து தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து நன்றாக கொதிக்க வைத்து பிறகு பாட்டில்களில் வைத்து தலைக்கு தேய்த்து வந்தால் நீண்ட நாள் பட்ட நரைமுடி கூட சரியாகி விடுமாம். நம்ம கிராமப்புறங்களில் தேள் கொடுக்கு செடி, காக்கா முக்கு செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாதிரி அற்புதமான குணம் கொண்ட இந்த தாவரத்தோட விதைகளையும் காய்களையும் இந்த செடியில் வந்ததுக்கப்புறம் நான் சேகரித்து வச்சு கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.